T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜகவை சார்ந்த திருமதி sumathi மேகவர்ணம் அவர்கள். வணக்கம் மேடம். தமிழகத்தோட இப்போ இருக்கக்கூடிய நிலைமை, டிசம்பர் என்றாலே தெரியும் மழை வெள்ளம் வந்துட்டு தாக்கும் அப்படின்றது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு மணி நேரம் தான் வந்துட்டு மழைத்துளி வந்துட்டு பெஞ்சுது. அதற்கே வந்துட்டு சாலைகள் முழுவதும் பார்த்தீங்கன்னா தண்ணீர் தேங்கி நிற்கிறது. நீங்கள் வந்த பகுதியெல்லாம் எப்படி இருந்துச்சு மேம்?
ஆக்சுவலாக நேற்று நைட்டுலேருந்து தான் அந்த மழை ஆரம்பிச்சது. நைட்டில் பெஞ்சுது. இன்னைக்கு காலையிலலாம் எங்கேயுமே எந்த வேலைக்கு யாருமே போக முடியாத அளவுக்கு தெருவுலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முட்டி அளவுக்கு தண்ணி. பெரும்பாலான இடங்கள்ல வந்து ம மணிக்கணக்கில் டிராஃபிக்கு, ரோட்டில் வந்து எங்கேயுமே மூவ் ஆக முடியாத அளவுக்கு. அதுவும் அந்த நூறு அடி ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த கோயம்பேடு இதுக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே குளம் மாதிரி ஏரி மாதிரி தண்ணி தேங்கி நிற்கிது. கார்பரேஷனில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறது தெரியாமல் இப்போ மோட்ரு மோட்டரை போட்டு போட்டு இறச்சி இறச்சி ஊற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அது இறச்சி இது பண்ணுறாங்க, அதை திரும்ப மழை பெஞ்சுன்னா திரும்ப தேங்கி நிற்கிது. ஸோ இதுக்கு என்னதான் பர்மனன்ட் சொல்யூஷன் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றதே புரியல. ஏன்னா போன வருஷமே இவங்க அதுலேருந்து ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, பெரிய லெவலில் இங்கே பிரச்சனையாச்சு, மக்களுக்கு சேதாரமாச்சு. அப்படி இருந்தும் இந்த ஒரு வருஷம் என்ன பண்ணாங்க அப்படின்றதே தெரியல. மழை வரப்போ பெரிய பெரிய பம்பு சட்டை மோட்டர் சட்டை வச்சு வச்சு இறச்சி தான் ஊத்துறாங்களே ஒழிஞ்சு வடிகால் பணிகள் எதையுமே வேலைகளை சரியாகவே முடிக்கல. அதை வந்து வருஷம் ஃபுல்லாக அப்படியே கிடப்பில் போட்டுட்டு வருஷ கடைசியில இந்த பம்பு சட்டை வச்சு ஓட்டிடலாம் அப்படின்றது தான் வந்து இங்கே இவங்களோட ஒரு மைண்ட் செட்டாக இருக்குது. அந்த நாலாயிரம் கோடி என்னதான் ஆச்சு அப்படின்றது வந்து அவங்களுக்கு மட்டுமே தான் வெளிச்சம். ஆனால் மக்கள் வந்து கடுமையான அவதிக்கு வந்து ஆளாகிட்டாங்க. மழை பேஞ்சாலே மழையை பார்த்து பயப்படுற நிலைமையில தான் இன்னைக்கு வந்து தமிழக மக்கள் இருக்காங்க. முன்னாடி சென்னை தான் பயப்படுவோம், இன்னைக்கு தமிழகம் முழுக்க எங்கே பார்த்தாலும் இப்போ இந்த திருவண்ணாமலை ஆகட்டும், கடலூர், பாண்டிச்சேரி, இப்படி எல்லா பகுதிகளிலுமே ம மழைக்காக எந்த ஒரு ஒரு முன்னேற்பாடையும் வந்து இங்கே தமிழக அரசு எடுக்கல. அதுக்கான எந்த ஒரு இதையும் அவங்க தயாராக இல்லை, அந்த இதில் தான் இருக்கிறாங்க. ஒரே விஷயம், என்ன நடந்தாலும் சரி ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்திக்கலாம், ஒன்றுமே இல்லைங்க எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு மீடியானால வச்சிருக்கோம், அதிலே முடிச்சிடலாம் அப்படின்றதுல தான் வந்து இந்த தமிழக அரசு வந்து ரொம்ப குறியா இருக்கிறாங்க. இன்னமும் வந்து மழை இன்னும் அதிகமாக பெஞ்சுது அப்படின்னா இன்னும் இப்போ இந்த நிலைமைக்கே வந்து தெ தெருக்கள்ல இறங்க முடியல. இன்னும் இன்னைக்கு நைட்லாம் பேஞ்சுது அப்படின்னா நிச்சயமா வந்து ஒரு கஷ்டமான நிலைமைக்கு தான் சென்னை போயிடும்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமைச்சரவையில் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான பாஸ் வந்துட்டு அப்ரூவ் பண்ணியிருக்காங்க மேம் அமைச்சரவையில். அது இங்கே பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி எதிர்ப்புன்றது இருக்குல்ல மேம், இது எப்படியே வந்துட்டு நடைமுறைக்கு கொண்டு வர முடியும்?
இல்லை, இது ஒன்றும் புதுசான விஷயமே கிடையாதுங்க. இங்கே நம்ம த இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா இங்கே அந்த நடந்த எலெக்ஷன் எல்லாமே ஒரே இந்தியா முழுக்க எல்லாருக்கும் ஒரே எலெக்ஷன் தான் நடந்தது.
ம்.
இந்திரா காந்தி அவர்கள் தான் வந்து இந்த எமர்ஜென்சி அப்படின்னு கொண்டு வந்து இவங்க இஷ்டத்துக்கு மாநில அரசுகளை கலைச்சு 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 இது பண்ணதுனால அந்த டேட்ஸ் எல்லாம் முன்ன பின்ன மாறி போச்சு. அப்போ சரியா ஏற்கனவே ஒரு இடத்துல வந்து இந்தியா முழுக்க எல்லாருக்கும் ஒரே எலெக்ஷன் தான் அப்படின்னு நடந்துட்டு இருந்ததை இந்த காங்கிரஸ் வந்து எப்படி நான் அரசியல் அமைப்பு சாசனம் அரசியலமைப்பு சாசனம் தூக்கிட்டு நிக்கிறாங்களே, அதுல கொஞ்சம் கூட அதுக்கு மரியாதை கொடுக்காம மாநில அரசுகளோட சுயாட்சியை மதிக்காம மாநில அரசுகளை தன் கைக்குள்ள கொண்டு வரணுங்கிறதுக்காக கண்டபடிக்கு கலைச்சாங்க இந்தியா முழுக்க.
அப்ப என்ன ஆகுது, அந்த இந்த இடத்த கலைச்சு திரும்ப ஒரு எலெக்ஷன் இந்த இடத்துல அப்போ அப்போ கம்ப்ளீட்டா எல்லா டேட்ஸும் வந்து கொலாப்ஸ் ஆயிடுது. அப்ப நீங்க ஒரு மத்திய அரசா நீங்க வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இந்தியால ஏதாவது ஒரு இடத்துல ஒரு மாநிலத்துல வந்து எலெக்ஷன் நடந்துகிட்டே இருக்கு. அப்போ ஒரு ஒரு அரசோட வேலை என்னன்னா கவர்னன்ஸ், மக்களுக்கு என்ன வந்து செய்யணும், நலத்திட்டங்கள் பண்ணணும். வருஷத்துல ஒரு தடவை எலெக்ஷனா, அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க வருது, அஞ்சு வருஷத்துல ஒரு எலெக்ஷனா அதை முடிச்சோமா, அதுக்கப்புறம் நாலு வருஷம் மக்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை பார்க்கணும், அதை தான் வந்து அரசு செய்யணும். ஆனா இங்க ஒரு மத்திய அரசு என்ன பண்ண முடியுதுன்னா இந்த மாநிலத்துல ஒரு எலெக்ஷன், இந்த மாநிலத்துல ஒரு எலெக்ஷன், இந்த மாநிலத்துல ஒரு எலெக்ஷன், வருஷம் முச்சூடு எல்லா இடத்துலயும் ஏதோ ஒரு எலெக்ஷன் நடந்துகிட்டே இருக்கு. நீங்க அப்ப யோசிச்சு பார்க்கணும், அரசுனா அதுக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள், அரசு அதிகாரிகள்ல இருந்து கவர்மெண்ட் ஆபீசர்ஸ், டீச்சர்ஸ்ல இருந்து எல்லாரும் தான் இந்த வேலையில வந்து இன்வால்வ் ஆறாங்க. போலீஸ்ல இருந்து மிலிட்ரி ஃபோர்ஸ்ல இருந்து அதுல இருந்து எல்லாமே இதுக்கு கொண்டு வராங்க. அப்ப நீங்க இவ்வளவு பேரோட தான் வந்து வருஷம் முச்சூடு ஏதோ உனக்கு ரொட்டேஷன்லாம் வந்து இதுக்கு போயிட்டே இருந்தா அப்ப எப்படி வந்து இங்க வந்து ஒரு ஒரு இந்தியாவோட அடுத்த லெவலுக்கு ஒரு குரோத்துங்கிறது, ஒரு நாட்டோட வளர்ச்சிங்கிறது எப்படி சரியா இருக்க முடியும்? இன்னொன்னு நீங்க செலவையும் யோசிக்கணும். இப்ப நான் ஒரு மளிகை கடைக்கு போறேன், நான் அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், சக்கரை வாங்கணும், புளி வாங்கணும்னா எல்லாத்தையும் போனேன்னா ஒன்னா வாங்கி பையில போட்டுட்டு வந்தேன்னா ஒரே வேலை முடிஞ்சுச்சு. நான் மொதல் ஒருக்க வண்டி எடுத்துட்டு போறேன், முதல்ல அரிசியை வாங்கிட்டு வந்துருவேன், திருப்பி வண்டி எடுத்துட்டு போறேன், பருப்பு வாங்கிட்டு வருவேன், திருப்பி நாளான்னைக்கு போவேன், உப்பு வாங்கிட்டு வரேன்னா என்னை பார்த்தா லூசான்னு நினைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தானே இது. நாங்க ஒரு தேர்தலுக்காக மக்கள் வராங்கன்னா அப்போ அவங்களுக்கு வந்து வராங்க அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலை அதுக்கு எந்த கட்சி, அதுக்கு ஒரு ஓட்டை போடுங்க. அடுத்து இங்க வந்து சட்டமன்ற தேர்தலை அதுக்கு என்ன இது, அதுக்கு போட்டு மக்களுக்கு என்ன அந்த அளவுக்கு கூட தெரியாம இருக்கு. இந்த மாதிரி ஆஹ் சுதந்திரம் அடைந்த காலத்திலேயே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேயே நடந்த எலெக்ஷன்ல வந்து மக்கள் ரொம்ப தெளிவா வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷங்கள் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்திரா காந்தி அவர்கள் வந்து தொடர்ந்து கலைச்சதுனால இது திருப்பி மாறி இருக்கு. அப்ப இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து பெண் மக்கள் வந்து படிச்சிருக்கிறாங்க, இந்த அளவுக்கு டிஜிட்டல் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு, எல்லா இதுலயும் சொல்லலாம் மக்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு. இங்க மாநில அரசுக்கு என்ன பயம் அப்படின்னா, எப்பவுமே ஒரு காமனான ஒரு எலெக்ஷன் அப்படின்னா மக்களுக்கு வந்து இப்ப மத்தியில மோடியை பிடிச்சிருக்கு அப்படின்னா இங்க மாநிலத்தில என்ன பண்ணிடுவாங்க, பிஜேபி குத்திடுவாங்க அப்படின்ற ஒரு பயம் வந்து இந்த மாநில கட்சிகளுக்கு வந்துருச்சு. மெயினா இந்த திமுக மாதிரி அரசுக்கு. அவங்களே அப்பட்டமா அதுல வந்து சொல்றாங்க பாருங்க, அவங்க என்னென்ன காரணம்னு சொல்லி அடுக்கிறப்ப அதுல என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் வந்து யாரை வந்து மத்திய இதுல தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதே மாநிலத்திற்கு தேர்ந்தெடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது என்ன மாதிரியான ஒரு காரணம்? நீங்க ஒரு அரசா இருக்கிறவங்க என்ன யோசிக்கணும்? உங்க அரசுல ஆல்ரெடி இங்க இருக்கிற அரசு அதிகாரிகள் எல்லாம் சரியான முறையில வேலை செய்யறது இல்ல. இங்க தமிழ்நாடு அரசுல இருக்க நிர்வாகமே சீர்கெட்டு போய் கிடக்குது. இந்த லட்சணத்துல நீங்க முழுச்ச முச்சூடும் வந்து இங்க இருந்து அங்க போகணும், அதுக்கு பணம் கொடுக்கணும், அந்த பெட்டியை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆளை போடுங்க, இப்படி இந்த நீங்க ஃபுல்லாவே எலெக்ஷன் வேலையிலேயே கவனமா இருந்தா இங்க நாட்டோட வளர்ச்சியை யார் பாக்குறது அப்படின்ற ஒரு பரந்துபட்ட பார்வையில தான் இதை ரொம்ப முன்னாடி தான் சொல்லிருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறத கொண்டு வருவோம் அப்படிங்கிறத வந்து பாஜக ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாங்க. அதுக்கான முன்னெடுப்புல வந்து மோடி அவர்கள் வந்து இப்போ வந்து அதுக்கான மசோதாவை நிறைவேற்றிருக்காங்க. இனி அடுத்து வர இதுல வந்து இதுக்கு இதுக்கான இது எந்த வருஷத்துல இருந்து அது இம்ப்ளிமெண்ட் ஆகும், எல்லா டேட்டும் சொல்லுவாங்க. இதை நிச்சயமா வந்து பொதுமக்கள் வரவேற்பாங்க. ஏன்னா பொதுமக்கள் என்னைக்குமே வந்து ஒரு நாட்டோட வளர்ச்சி, ஏன்னா நாடு வளருதுன்னா மக்களும் வளர போறாங்க, அவங்களோட அடுத்த ஜெனரேஷன் எல்லாத்துக்குமான வளர்ச்சி இது. அப்போ பொதுமக்கள் வந்து யோசிப்பாங்க, நமக்கு எது நல்லது, தேசத்துக்கு எது நல்லது. ஏன்னா இந்த அரசியல் கட்சிகள்லாம் அவங்களோட சுயநலத்துக்காக என்ன வேணா பிரச்சாரம் பண்ணுவாங்க. பொதுமக்களோட நலன் எதுவோ அதை தான் வந்து இன்னைக்கு இந்த பாஜகவும் மோடி அரசும் செய்வாங்க அப்படிங்கிறத வந்து பொதுமக்கள் ஏற்றிருக்காங்க.
ஏன் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆளும் கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி அதை ஏன் எதிர்க்கிறாங்க மேம்? என்ன காரணம்?
அதுதான் சொல்லிட்டேன்ல, அவங்களுக்கான பிரச்சனை இருக்கு. என்ன அப்படின்னா, இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு உல்டாவா அவங்க ஒரு பிரச்சாரம் பண்ணுவாங்க, மக்களை மூலச்செலவு செய்வாங்க, அதுக்குன்னு வேற ஏதாவது சொல்லுவாங்க. அதே சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு வரப்ப இதுக்குன்னு தனியா ஏதாவது ஒரு கதை கட்டி வச்சிருப்பாங்க. ஆனா இது ரெண்டும் ஒன்னா வருதுங்கிறப்ப நிச்சயமா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தடுமாற்றம். ஏன்னா இங்க தமிழகம் மாதிரியான இடத்துல வந்து இவங்களை எப்படி அரசியல் களத்தை வச்சிருக்காங்க அப்படின்னா, அது வேற, நாடாளுமன்ற தேர்தல் வேற, இது வேற, அதுக்கு மக்கள் வேற மாதிரி ஓட்டளிப்பாங்க, அவங்கன்னா வேற, இது நம்மன்னா வேற, இப்படிலாம் வந்து மக்களை வந்து பயங்கரமான ஒரு குழப்பத்துல வச்சு வச்சிருக்காங்க. ஸோ அப்ப இவங்களுக்கு என்ன பயம் வருது அப்படின்னா, நாம வந்து ரெண்டு தேர்தலும் ஒன்னா வருது அப்படிங்கிறப்போ அப்ப எப்படி வந்து மக்களை எதிர்கொள்றது, எப்படி வந்து மக்களுக்கான இதை வந்து நம்ம எடுத்து சொல்றது, நீங்க வைக்கிற கோரிக்கைகளாகட்டும், நீங்க வச்சிருக்கிற எல்லாமே வாக்குறுதிகளாகட்டும், இது எல்லாமே வந்து மக்கள் வந்து அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப நீங்க உங்களுக்கான பயம் என்னடா இது ஒரே தேர்தல் வந்துருச்சுன்னா இது வந்து சரியா வராது. அவங்களே திரும்ப சொல்றாங்க பாருங்க, அடுத்தடுத்து மோடி அவர்களையே தேர்ந்தெடுக்கணும், அவரே இங்க அதிபரா இருக்கணும்னு நினைக்கிறேன். அது எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல்னாலும் மக்கள் ஓட்டு போட்டு தானே தேர்ந்தெடுக்க போறாங்க. அது எப்படி தேர்தலை ஒன்னா கிளப் பண்றதுனால மக்கள் வந்து மோடியை தான் தேர்ந்தெடுப்பாங்களா? அப்ப தமிழ்நாட்டுல வந்து பாஜகவுக்கு ஓட்டு அதிகமா போயிரும் நீங்க பயப்படுறீங்க. அப்ப நீங்க என்னென்னலாம் சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் அவங்க வந்து தவிடி பொடியாக்குறதுக்கு இங்க வந்து அந்த அவங்க கரெக்டான தெளிவான விளக்கங்களை கொடுக்குறாங்க. அப்போ மக்களை நீங்க ஃபேஸ் பண்ண முடியாதுங்கிற பயத்துல இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு கூடிக்கிட்டு அதை வந்து எதுக்குறாங்க, அவ்வளவுதான்.
அப்போ அமைச்சர் senthilbalaji அவர்களுக்கும் மாநில தலைவர் annamalai அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு கருத்து வேறுபாடுன்றது இப்போ சமீபத்திலிருந்து ஆரம்பிச்சிருக்கு. நேற்று கூட senthilbalaji அவர்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர் போய் தோற்றவர்லாம் வந்துட்டு பெருசாக பேசக்கூடாது அப்படின்லாம் சொல்லி சொல்றாரு. உங்களோட பார்வை என்ன?
தோல்வியை பத்தி பேசுறதுக்கெல்லாம் வந்து திமுகவுக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. கிட்டத்தட்ட எத்தனை வருஷ கணக்குல கூப்புல உட்காந்துருந்தாங்க. கருணாநிதி அவர்களே வந்து ஐயோ பன்னெண்டு வருஷம் தான் வனவாசமே, எனக்கு பதினாலு வருஷமா அப்படின்லாம் கதர்ன காலம்லாம் உண்டு. தமிழக மக்கள் வந்து திமுகவை வந்து ஒரு துச்சமா மதிச்சு மூலையில உட்கார வச்சிருந்தாங்க வருஷ கணக்குல. அதனால தோல்வியை பத்திலாம் இவங்க பேசுறதுக்கு எந்த அதிகம் எதுவும் கிடையாது. எவ்வளவு தொடர் தோல்விகளை தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கிற ஒரு கட்சிங்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம். திமுகங்கிறது இன்னிய வரைக்கும் ஒரு கூட்டணி இல்லாம மக்களை போய் தேர்தலில் சந்திக்க கூட அளவுக்கு தைரியம் இல்லாத ஒரு தோ ஒரு பயம் உணர்ந்த கட்சி வந்து. இப்ப நீங்க வந்து என்னத்தை பேசணும்னு தெரியல. அடுத்து senthilbalaji அவர்களுக்கு வருவோம். அவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு வருஷம் வந்து ஜெயில இருந்துட்டு வந்திருக்கிறாரு. ஒரு வருஷம் இருந்துட்டு ஜாமீன் எத்தனை தடவை திரும்ப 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 விக்ரமாதித்தன் வேதாளத்தை இது பண்ண மாதிரி தொடர்ந்து கேட்டு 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 ஜாமீன் கோர்ட்ல முடியவே முடியாதுன்னு சொல்லி கடைசியில கையில காலில் விழுந்து கெஞ்சாத குறையா நெஞ்சை பிடிச்சி கையை பிடிச்சி காலை பிடிச்சி ஒரு வழியா வெளியில வந்திருக்காரு. அப்ப வெளியில வந்து அவருக்கான ஒரு துறையை வாங்கியிருக்காரு. அப்போ இவருக்கு என்ன ஒரு இதுன்னா, அவருக்கான அந்த ஒரு ஆற்றாமை இருக்குல்ல, இயலாமை, நம்ம வந்து ஒண்ணும் பண்ண முடியலையே, இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, தப்பு செஞ்சு மாட்டிக்கிட்டோமே, கையங்களமா புடிபட்டுட்டோமே அப்படின்ற ஒரு ஆற்றாமையில அவர் என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த பக்கம் annamalai அவர்கள் வந்து படிக்கிறதுக்காக இப்ப லண்டன் போயிட்டு வந்திருக்கிறாருன்னு அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரிதான், ஒரு நல்ல படிக்கிற மாணவனுங்க வந்து பார்த்தா ஃபெயில் ஆகிற மாணவனுக்கு வந்து எப்படி இருக்கும், எரிச்சலாக தான் இருக்கும். அது சம்மந்தமே இல்லாம அவரை பிடிச்சிட்டு வந்துட்டு நீங்க வந்து தோல்வினா, அண்ணாமலை அவர்களோட அப்பா வந்து ஒரு பெரிய முதலமைச்சர் கிடையாது. அவருக்கு வந்து இப்ப பெரிய அழகா ஒரு ஏரியாவை ரெடி பண்ணி கொடுத்து, போப்பா சேஃப்டியா இதுக்குள்ள போய் நின்று நின்னா நீ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிப்ப அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு அண்ணாமலை அவர்களோட அப்பா வந்து எந்த அரசியல் பின்புலமும் இல்லாதவங்க. அவர் ஒரு சாதாரண விவசாயி மகன். அப்படிதான் படிப்படியா தோல்விகளை சந்திச்சு சந்திச்சு மக்களை சந்திச்சு சந்திச்சு தன்னோட கருத்துக்களை முன்னெடுத்து வச்சுதான் தன்னை ஒரு தலைவராக அவர் வளர்த்தெடுத்துட்டு இருக்காரு. எந்த ஒரு பேக்கப்பும் வச்சு நாங்க கோடி கோடியா பணத்தை கொண்டாந்து இறப்போம், ஒரு ஓட்டுக்கு இத்தனை கோடி ரூபா பணம் இப்போ ஒரு ஏரியாவுக்கு ஜெயிக்கணும்னா இத்தனை கோடி பணத்தை இறக்கல தயார் அப்படிலாம் செஞ்சு பேக்கப் பண்றதுக்கு அவருக்கு எந்த பேக்கப்பும் கிடையாது. அவர் முழுக்க முழுக்க மக்களை நம்பி களத்துல வந்து நிக்கிறாரு. அப்போ அவர் அந்த அரவக்குறிச்சியில வாங்கின ஓட்டு ஆகட்டும், இங்க கோயம்புத்தூர்ல வாங்குற ஓட்டாகட்டும், அவர் எவ்வளவு பெரிய டிராஸ்டிக்கா அவரோட கிராஃப் அதிகமாயிருக்கு இந்த நாலு வருஷத்துல அப்படிங்கறத senthilbalaji அவர்கள் கவனிக்கணும். ஒரு ஈரோடுல இடைத்தேர்தலில் நீங்க ஜெயிக்கிறதுக்கு எப்படி எல்லாரும் முட்டி போட்டு தலையில தண்ணி குடிச்சிங்க, போய் ஒவ்வொரு பூத்துக்கும் போய் ஒவ்வொரு மினிஸ்டரும் எம்எல்ஏவும் உட்காந்து மக்களை பட்டி போட்டு அடைக்கிற மாதிரி அடைச்சு ஸ்மார்ட் வாட்ச் கொடுக்கணுமா, ஃபோன் கொடுக்கணுமா, பிரியாணி போடணுமா, குவார்டர் கொடுக்கணுமா, எத்தனை கோடி செலவு பண்ணீங்க ஈரோடுல அந்த ஒரு பை எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு. அப்ப நீங்க தோல்வியை பத்திலாம் ஜெயிக்கிறத பத்திலாம் பேச என்ன தகுதி இவங்களுக்கு இருக்குங்கிறதா எங்களோட கேள்வியா இருக்கு. நாங்க தார்மீக முறைப்படையில மக்கள் கிட்ட நாங்க உங்களுக்கு என்ன செய்வோம், நாங்க பிஜேபி வந்தா என்ன செய்வோம்னு மக்களை நாங்க வந்து களத்துல மக்களை மட்டுமே நம்பி போய் களத்துல நிக்கிறோம். ஓட்டுக்கு ஒரு ரூபா பணம் கொடுக்காம கிட்டத்தட்ட நாலரை லட்சம் ஓட்டுக்கு மேல கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்கள் வாங்கியிருக்காரு. நீங்க அதுக்குள்ளேயும் உங்க பங்காளி கூட்டாளின்னு சொல்லிட்டு நீங்க டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் சேர்ந்துக்கிட்டு இந்த கோயம்புத்தூர்ல என்னென்ன உள்ளடி வேலைகள் பார்த்திருக்கீங்க அப்படின்றத பொதுமக்களுக்கே அப்பட்டமா தெரிஞ்சிச்சு அந்த எலெக்ஷன்ல. அப்ப இவர் வந்து அவரை பத்தி இந்த தோத்துட்டேன் ஜெயிச்சுட்டேன் அப்படின்னு பேசுறதுக்குலாம் என்னங்க இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. நாங்க சொல்றது என்னன்னா, நீங்க முதல்ல உங்க கேஸ்ல ஜெயிச்சிங்களா அதை சொல்லுங்க. உங்க மேல கேஸ் போட்டிருக்கு, நீங்க போய் உச்சநீதிமன்றத்துல ஜாமீன்ல தான் வெளியே வந்திருக்கீங்க, குற்றமற்றவர்னு விடுதலையாகி வெளியே வரல. அதனால நீங்க போய் உங்க கேஸை முதல்ல இது பண்ணுங்க. உங்க சொந்த தோ உங்க தம்பி இருக்கிறாருல, உங்க சொந்த தம்பி இன்னைய வரைக்கும் வந்து அப்ஸ்கான்ல இருக்கிறாரு, காணாமல் போனவர்கள் பட்டியல இருக்கிறாரு. இன்னைய வரைக்கும் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? முதல்வர் அவர்களோட கையில இருக்கு. அப்ப இந்த மாநிலத்துக்குள்ள எங்க senthilbalaji அவர்களோட தம்பி இருக்கிறாருன்னே தெரியல. அது இன்னும் கன்னி தீவு கதை மாதிரி வளர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கு. அப்ப நீங்க போய் முதல்ல உங்க தம்பியை தேடுங்க, முதல்ல உங்க கேஸை நல்லபடியா நடத்தி அதுல இருந்து எப்படி வெளியே வருதுன்றதை பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க அண்ணாமலை அவர்களை வந்து கேள்வி கேட்கலாம். அதனால அண்ணாமலை அவர்களெல்லாம் பத்தி கை நீட்டி கேள்வி கேட்கறதுக்கே எந்த வித தகுதியும் இல்லாதவர் வந்து அவர் வந்து பேசுறதுக்கு இங்க எந்த ரைட்ஸுமே கிடையாது.